அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். நாம் பல நேரங்களில் அந்த மூடிவிட்ட கதவு முன்னால் மட்டுமே நின்று கொண்டு தட்டி கொண்டிருக்கிறோம். அந்த திறந்து உள்ள கதவுகளை நம் கண்ணுக்கு புலப்படுவதில்லை அல்லது தெரிவதில்லை. நீங்கள் அதை கண்டுபிடித்து பார்த்து விட்டால், அதை தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற negotiable instrument act eighteen eighty ஒனில் என்ன பார்க்க போகிறோம்? Section thirteen. This is very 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 important section for negotiable instrument act. ஏன்னா அந்த ஆக்டினுடைய அர்த்தமே இதில் அடங்கிறது. என்ன சொல்றாங்க? What is negotiable instrument? மாற்று முறை ஆவணம் அப்படி என்றால் என்ன? புரியுதா? அப்போ இது தெரிஞ்சாதான் நாம் ஒன் ஃபார்ட்டி எயிட் செக்ஷன்லையும் நம்ம ட்ராவல் ஆக முடியும். அதனால் முதல்ல இதை என்னன்னு டீட்டெயிலாக பார்த்துருவோம். என்ன சொல்றது? இதில் சப்செக்ஷன் ஒன்னை பார்ப்போம் முதல்ல. What is negotiable instrument means அப்படி என்றால் என்னவென்று சொன்னால், இது ஆல்ரெடி நம்ம ட்ராவல் ஆகிறதா, இந்த மூணும் ட்ராவல் ஆகும். என்ன? ப்ராமிசரி நோட், கடன் உறுதிச்சீட்டு, செக்ஷன் ஃபோரில் இருக்குது, பார்த்துட்டோம் நம்ம அதை. Bill of exchange, bill of exchange மாற்று முறை ஆவணம், அப்போது செக்ஷன் ஃபைவ்ல பார்த்துட்டோம். இல்லை மாற்றுச்சீட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்கு, காசோலை, செக்ஷன் சிக்ஸில் இதையும் பார்த்துட்டோம். இப்போ இப்போ இது எல்லாம் மூன்றுமே இருக்குது இல்லை, இந்த மூன்றுமே இன்ஸ்ட்ருமெண்ட் தான், நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அப்போ எப்படி அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், பேயபிள் எய்தர், எய்தர்னா என்ன? This R that. நெய்தர்னா நார், இதுவும் இல்லை அதுவும் இல்லை, இங்கே இரண்டில் ஏதாவது ஒன்று. அப்போ டு ஆர்டர், இந்த பிராமிசரி நோட்டில் யாருக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறதோ அல்லது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் அல்லது செக்கில் யாருக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதோ அவருக்கோ, அல்லது டு பேரர், அதை கொண்டு வர நபருக்கு பிராமிசரி நோட்டையோ பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சையோ காசோலையோ செக்கையோ யாரு கொண்டு வருகிறோ அவருக்கு அதை கொடுத்தல் வேண்டும். பேயபிள் என்னது? அதை கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த மூன்றுமே நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட், மாற்று முறை ஆவணம் என்று சொல்கிறது. இதுதான் மீனிங்கே. இப்போ இதை நாம் புரிந்து கொள்வதற்காக, சார் இதோ புரியுமா புரியல, அதுக்காக தான் ஆக்ட்லேயே கொடுத்துட்டாங்க எக்ஸ்பிளனேஷன். அந்த விளக்கத்தை பார்த்தா நமக்கு பாதி புரிஞ்சிருது இல்லை, மீதி வந்து இப்போ ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. விளக்கம் ஒன்றில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த மூன்றுமே promissory note, bill of exchange or cheque, இந்த மூன்றுமே இப்போ இது ஆர்டர் இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் ஒன்றில் ஆர்டர் இருக்கு, எக்ஸ்பிளனேஷன் டூ என்னன்னா வேற இருக்கு. இப்போ ஆர்டருக்கு என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், is payable to order which is expressed to be so payable. Order தானே, அதுல குறிப்பிட்டு இவருக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏ இருக்கார்ல, இந்த பேரை குறிப்பிட்டு இந்த செக் இருக்குது, இதற்கு மிஸ்ஸஸ் பேரை குறிப்பிட்டு ஆர்டர், இப்போ இந்த பேராக இருக்கலாம் இல்லை ஆர்டர் இருக்குன்னா உத்தரவு இங்கே போட்டு இவ்வாறு இந்த உத்தரவின்படி இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு அதில் வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆர் அல்லது எப்படி இருக்கணும், which is express to be payable to a particular person. இங்க ஆர்டர் யாருக்கு உத்தரவிடலாம், அது யாருக்கான உத்தரவிடலாம். உதாரணத்துக்கு எக்ஸ் ஆர் ஒய்ன்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த நபர் யார் என்று, உதாரணத்துக்கு இங்க பாருங்க, Missus X payable to X, இல்ல மிஸ்ஸஸ் இ கஜேந்திரன் அப்படி என்று அதில் இவருக்கு தான் இந்த காசோலையில் இருக்கின்ற அல்லது அந்த பிராமிசரி நோட்டில் இருக்கின்ற அல்லது பிக்ஸே பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் இருக்கின்ற இந்த தொகையினை இவர் கொடுத்தல் வேண்டும் என்று குறிப்பிட்டு வெளிப்படையாக அதில் குறிப்பிட்டு இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்புறம் என்ன, அண்டு மேலும் இது ரெண்டும் பார்த்துங்க, அந்த ரெண்டும் இதில் அவ்வாறு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. எவ்வாறு அது இருக்கக்கூடாது என்று சொன்னால், does not contain words prohibiting transfer. இப்போ இந்த மூணு இருக்குல்ல, இப்போ இது இப்போ உதாரணத்துக்கு இது செக்கு இல்லை ப்ராமிசரி நோட்டு அல்லது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், இந்த மூணுலையுமே என்ன வார்த்தை அது வெளிப்படையாக அதில் இருக்கக்கூடாது என்றால் அதை மாற்றுவதற்கு தடையாக ஒரு குறிப்பிட்ட சட்ட குறிப்பிட்ட வார்த்தைகள் அதில் இருத்தல் கூடாது. சரி, அடுத்து என்ன, intention indicating that it shall not be transferred. அடுத்த வார்த்தை சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க, இப்போ இந்த மூன்று இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுங்களா, அதான் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆனா அதுல ஒரு உள்நோக்கத்தோடு அதை என்ன பண்றது, ஒரு குறிப்பிட்டு சொல்றாங்க, இண்டிகேட்டிங் குறிப்பிட்டு சொல்றாங்க, இதை யாருக்கும் மாற்றுவதற்கு அதிகாரம் இல்லை, இது யாருக்கும் மாற்றக்கூடியதாக இல்லை என்கின்ற மாதிரியாக ஒரு உள்நோக்கத்தோடு குறிப்பிட்ட எந்த ஒரு வார்த்தையும் அதில் குறிப்பிட்டு இருத்தல் கூடாது. புரியுதா? இப்போ இந்த இது வந்து அதுக்கு ஆர்டருக்கான எக்ஸ்பிளனேஷன். சரி, இப்போ அடுத்து வாங்க, பேரர் கொண்டு போறாரு, கொண்டு வருவரோடு கொடுக்குன்னு சொல்றாங்கன்னா அது எவ்வாறு இருத்தல் வேண்டும் என்று எக்ஸ்பிளனேஷன் டூல சொல்றாங்க. என்னவென்றால் அதே தான் பிராமிசரி நோட்டோ பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சோ செக்கோ கடன் உறுதி சீட்டோ அல்லது மாற்று சீட்டோ அல்லது காசோலையோ is payable to பேரர், அதை கொண்டு வருவதற்கு நீங்கள் கொடுத்தல் வேண்டும் என்று சொல்றாங்க. யார் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்தல் சொல்றாங்க. Payable which is express to be so payable.
அப்போ என்ன பண்ணும்? இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதை கொண்டு வர நபர் இ கஜேந்திரன் போட்டு இதை கொண்டு இங்கே என்ன பண்ணாங்க, இந்த ஆர்டர் ரெண்டுக்கும் பாருங்க. இப்போ செக் எடுத்து பாருங்களேன், உங்கள் செக்கை பார்த்தீங்கன்னா பேரர்னு ஒன்று இருக்கும், ஆர்டர்னு இருக்கும். என்ன பண்ணுவோம்? பேரர்னா என்ன பண்ணுவோம்? இதை டிக் பண்ணி இதை இதை அடிச்சிடுவோம். இப்போ என்ன பண்ண, ஆர்டர் அடிச்சுட்டு பேரர் டிக் பண்ணிடுவோம். அப்போ என்ன அர்த்தம்? இவர் கொண்டு வரார் கஜேந்திரன் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கோம். அல்லது or on which the only or the last endorsement, அதாவது என்டார்ஸ்மெண்ட் இன் பிளாங்க். இந்த என்டார்ஸ்மெண்ட் பிளாங்க் வந்து செக்ஷன் சிக்ஸ்டீனில் நெகோஷியபிள் இந்த ஆக்டில் பார்க்கும்போது வெரி டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே what is what பார்க்குறோம். இப்போ என்ன சொல்லுதுன்னா, இங்கே உதாரணத்தோட பார்ப்போமே. இப்போ பேரர் செக் பார்த்தீங்கன்னா இங்கே பேரர் ஆர்டர் இருக்கும். இப்போ இதுதான் பார்க்குற எக்ஸ்பிளனேஷனில் பேரர் தான். அப்போ இதை டிக் பண்ணிட்டு ஆர்டரை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு வச்சுக்கல. அப்போது அதெல்லாம் சொல்கிறாங்க ஒன்லி, இப்போ என் பேர் போட்டிருப்பாங்க, இது மிஸ்ஸஸ் எக்ஸ்னா மிஸ்ஸஸ் மிஸ்டர் கஜேந்திரன் வச்சுக்கலாம். அது பண்ணால் அவருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அல்லது நான் என்ன பண்ணேன், என்டாஸ் பண்ணுறேன், என்டாஸ் இவர் கொடுங்க, என்டாஸ் பண்ணி போய் நம்ம மேல எடுத்து கை போட்டுட்டே இருப்பலாம் நம்ம செக்கில் என்டாஸ் இது வர வர ஒரு கொடுக்கணும், என்டாஸ் பண்ணி வரேன். கடைசியில் நான் யார் பேரும் குறிப்பிடல, ஆனால் என்டாஸ் பண்ணிட்டேன். That is called endorsement in blank. அதில் செக்ஷன் சிக்ஸ்டீனில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இவ்வாறு அந்த பேரர் செக் இருக்கப்பட வேண்டும் என்று எக்ஸ்பிளனேஷன் டூவில் சொல்லப்பட்டுள்ளது. பிரிவில் எக்ஸ்பிளனேஷன் த்ரீ விளக்கம் மூன்று என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். வேர் ப்ராமிசரி நோட் கடனுறுதி சீட்டு, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் மாற்றுச்சீட்டு, அடுத்து என்ன செக்கு காசோலை, இந்த மூன்றும் either originally or by endorsement is expressed to be payable to the order of a specified person. இப்போ உதாரணத்துக்கு இது மூன்றுமே சொல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்னா அது மூணுமே promissory note, bill of exchange, செக்குன்னு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம செக் எடுத்துறோம். இந்த செக்கில் இப்போ ஆர்டர் தான் இது, இது ஆர்டருக்கானது. முதல்ல என்ன பார்த்தோம்? பேரர் பார்த்தோம், அடுத்து ஆர்டர் பார்த்தோம், இதுவும் ஆர்டர் தான். இப்போ இவ்வாறு இதில் உத்தரவிட்டிருக்குது இந்த குறிப்பிட்ட நபருக்கு என்று வெளிப்படையாக. உதாரணத்துக்கு இப்போ ஏ இருக்கார்ல, இப்போ நான் இ கஜேந்திரன் ஆகிய எனக்கு என் பேரை இதில் குறிப்பிட்டு இவருக்கு தான் தரப்படும் என்று வெளிப்படையாக குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இன்ஸ்ட்ருமெண்ட் ஆனது ஒரிஜினலி முதன் முதலாக கொடுக்குறாங்க, இல்லை ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாருன்னு சொன்னால் அப்படி இருந்தாலும், அல்லது என்டாஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு என்டாஸ் பண்ணுறாங்க, வந்துட்டு மறுபடியும் இவருக்கு வேணாங்கன்றாங்க, இன்னொரு என்டாஸ் பண்ணுறாங்க, அவ்வாறு என்டாஸ் பண்ணி மேலொப்பம் இட்டுப்பட்டிருந்தாலும் கூட அவ்வாறு இருக்கின்ற போது இந்த உத்தரவின்படி இந்த மூன்றிலுமே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த பேமெண்ட்டு பண்ண வேண்டும் என்று சொல்கிறது. இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா அண்டு இப்போ என்ன இதுக்கு அர்த்தம்? Not to him or his order.
It is nevertheless இருப்பினும் payable to him or his order at his option. இப்போ நல்லா பார்த்துங்க, இது ஈஸியாக புரிஞ்சிச்சு நமக்கு. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ ஏன்னா இம் இவர் என்ன சொல்கிறாங்க, வெளிப்படையாக இவர் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலோ அல்லது இவருடைய உத்தரவுப்படி இப்போ எக்ஸ் இருக்கார்ல இவர் கொடுக்க வேண்டும் இருந்தாலோ அப்படி பேமெண்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டு மேலும் ஏவுக்கு என்று சொல்லவில்லை, அதே போல இவருடைய உத்தரவுப்படி is order எக்ஸுக்கும் சொல்லலை. இப்படி இருக்கின்ற போது அந்த பேமெண்ட் யாருக்கு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்றாரு, இவருக்கோ அல்லது என்ன பண்ண இவர் என்ன பண்ணாரு, இவருடைய உத்தரவுப்படி எக்ஸுக்கோ, அப்ப ரெண்டு பேருக்கும் எய்தர் ஏ ஆர் எக்ஸ் என்பது யாருடைய ஒப்பீனியனு, இவருடைய ஒப்பீனியன், இவருடைய கருத்துரையை பொறுத்து அவர் வழங்கலாம் என்று சொல்லப்பட்டுதான் இந்த எக்ஸ்பிளனேஷன் த்ரீ ஆர்டருக்கான அந்த இன்ஸ்ட்ருமெண்ட். இப்போ சப்செக்ஷன் டூ பாருங்க. A negotiable instrument may be made to two or more payees jointly. இங்க என்ன சொல்றாங்க சார், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது சார், இப்போ ப்ராமிஸ் நோட் ஒன்று என்கிட்ட இருக்கு, அல்லது எனக்கு வந்து பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, அல்லது செக் இருக்குதுன்னா சார் ஒருத்தருக்கு தான் கொடுக்கணுமான்னு சொன்னால் என்ன பண்ணலாம், இரண்டு பேருக்கும் கொடுக்கலாம் டூ, அல்லது நிறைய, அதாவது இரண்டுக்கு மேற்பட்ட அர்த்தம், இரண்டுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு சேர்ந்தாற் போல கூட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுக்கலாம் என்று சொல்லுகிறது. எதுக்கு? பணம் பெறுவதற்காக. சரி, அடுத்தது அல்லது அல்லது it may be made payable in the alternative to one of two. முதல் நல்லா புரிஞ்சுங்க, ஆல்டர்னேட்டிவ் அப்படி இல்லை என்றால் இப்போ இரண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேர்ல ஒருவருக்கு கொடுங்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட்னர்ஷிப் கம்பெனிலாம் இருக்கும், அதில் வந்து செக் அத்தாரிட்டி இருப்பாங்க, அதாவது ஏஓ பிஓ, அதாவது ட்ரெஷரர் செக்ரட்டரி ஆர் ட்ரெஷரர் இருப்பாங்க, அதை அதனுடைய கம்பெனியுடைய செயலாளர், அவருக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் இல்லை என்றால் பொருளாளர் இருப்பாங்க. அப்போது இவருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் கையை அந்த செக்கு செல்லும், அல்லது ட்ரெஷரர் போட்டு கொடுத்தாலும் செல்லும். அப்போ அப்படி இருக்கின்ற போது என்ன பண்ணாங்க, இவர் இருவரில் யாருக்காவது ஒருவருக்கு என்று அந்த செக்கை கொடுக்கலாம். அடுத்தது one or sum of several payees. இப்போ நிறைய பார்ட்னராக இருக்காங்க, இல்லை நிறைய பேருக்கு நான் கொடுக்க வேண்டியதுன்னு சொன்னால் நிறைய பேர் இருக்குதுல்ல, அதில் ஒருத்தருக்கு கொடுங்க. ஏ பி சி டி எஃப் வரைக்கும் இருக்குது, அதில் ஒருத்தருக்கு என்ன அர்த்தம், ஏவுக்கு இந்த பேயபிள் கொடுக்கலாம் என்று செக்கை நான் கொடுக்கலாம், அல்லது அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கலாம், அல்லது ப்ராமிஸ் நோட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் என்ன பண்ண, அடுத்தது சம், ஒருத்தருக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதில் சில பேருக்கு கொடுங்கள். ஏபிசிடி எஃப்ஜிஹெச்ல இருக்குது, அதில் வந்து என்ன பிசிடி கொடுங்க அப்படி என்று அந்த சில பேரில் பல பேரில் இருக்கிறாங்களே செவரல் பர்சனில் அதில் சில பேருக்கு கொடுங்கள் என்றும் இவ்வாறு அந்த காசோலையோ அல்லது மாற்றுச் சீட்டையோ அல்லது கடனுதவி சீட்டையோ வழங்கலாம் என்று சொல்லுகின்ற பிரிவு தான் செக்ஷன் தேர்ட்டீனில் சப்ஸ்டிடியூட் டூ. இப்போ இந்த negotiable instrument act eighteen eighty ஒன்னுக்கான முக்கியமான பார்க்க வேண்டிய டெஃபைனிங் செக்ஷன் இதுதான். ஏன்னா இது தெரிஞ்சாதான் அப்போ எங்கெல்லாம் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் என்றால் எவ்வாறு அதை நாம் பொருள் கொடுத்தல் வேண்டும் என்று சப்ஸ்டிடியூட் ஒன்னுக்கு மூணு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சப்ஸ்டிடியூட் டூ இதெல்லாம் படிச்சுட்டு இதில் என்னென்ன கேள்வி வரும், உங்கள் வேலை என்னன்னா இதெல்லாம் படிச்சுட்டேன் சார், அது முக்கியம் அல்ல. நீங்கள் நீதிபதி ஆக வேண்டும் என்றால் படித்த பிறகு இதில் எத்தனை கேள்விகளை நாம் தயார் செய்ய முடியும் என்று கேள்விகளை கேள்வியும் நீங்கள் பதிலும் நீங்களாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.